சித்தர் பல பேருடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் கேளக்கிய சித்தரின் உச்சரிக்கின்ற ஒவ்வொரு வீட்டிலும் பல அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நீங்களும் கேளக்கியர் சித்தரை வணங்குங்கள் தினசரி காலை வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு முதல் ஐந்து மணிக்கான கால இடைவெளியில் ஒரு விளக்கும் ஒரு குவளை நீரும் வைத்து கேளக்கியரின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறையோ அல்லது அதற்கு மேலோ மனம் உருகி சொல்லுங்கள் ஏழு நாட்களில் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறுவதை பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள் அத்தனை சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது இந்த கேளக்கியர் மந்திரம் அனைவருக்கும் இந்த மந்திரம் போய் சேர வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றோம் நீங்களும் சொல்லுங்கள் உங்கள் குறைகளை உங்கள் தேவைகளை கேளக்கியர் சித்தர் நிறைவேற்றுவதை உணர்ந்து ஆச்சரியப்படுவீர்கள் நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள் அவர்களுக்கும் அவர்களது தேவைகள் நிவர்த்தி அடையட்டும் அந்த மந்திரம் மிகவும் எளிய மந்திரம்தான் அதை நான் இங்கே நூற்றி எட்டு முறை பதிவு செய்கிறேன் நீங்கள் அதை கேளுங்கள் அல்லது உங்கள் வீட்டில் அதை ஒலிக்க செய்யுங்கள் நிச்சயமாக நல்லது நடக்கும் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ீ கேக்கியர் சித்தர் நமோ நமக ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ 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 நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேலக்கியர் சித்தர் நமோ நமக ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக ஓம் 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 ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நம ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக